ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா, போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்ததுங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வெள்ளிக்கிழமை பசங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் காலையில் நல்லா தூங்கியாச்சு. ஒரு 8 மணி போல் தான் நானும் ஆதவும் எந்திரிச்சோம். அதுக்கு முன்னாடியே ஆதவோட அப்பாவும் முகிலும் எந்திரிச்சு 2 பேரும் கிளம்பி மார்க்கெட் போயிட்டாங்க. முகிலும் சேர்ந்து கூடவே போயிட்டான் அவங்க அப்பாவோடையே. அப்புறம் நாங்கள் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தேன். காய்கறி என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தேன். ஏன்னா அதை காலி பண்ணால் தான் அடுத்த அவர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர காய்கறிகளை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எந்தெந்த காய்கறியெல்லாம் காலி பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்தேன். பீட்ரூட் இருந்தது, கேரட் இருந்தது, அப்புறமா பீன்ஸு. சரி, எல்லாத்தையும் சேர்த்து வந்து நம்ம ஒரு வெஜிடபிள் புலாவ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு இருந்துச்சு. உருளைக்கிழங்கு வச்சு ஒரு உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி பண்ணலாம், பீட்ரூட் பொரியல் பண்ணலாம், அப்புறமா கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் பச்சை பட்டாணி வந்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன் காலையில் எந்திரிச்ச உடனேயே. அது எல்லாத்தையும் போட்டு ஒரு வெஜிடபிள் புலாவ் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு எல்லா காய்கறிகளையுமே கழுவிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து காய்கறி மட்டும்தான் வாங்கிட்டு வருவேன், நீ வீட்டில் இருக்கிறத வச்சு ஏதாவது சமைச்சிரு அப்படின்னு தான் சொன்னார் ஃபோன் பேசும்போது. பார்த்தா வரும்போது மீனோட வந்துட்டார். நான் காலையிலேயே வந்து வெஜிடபிள் புலாவ் பண்ணிவிட்டு, பீட்ரூட் பொரியல் பண்ணிவிட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா நான் மதியம் லஞ்சுக்கும் சேர்த்து சமைச்சிட்டேன். நான் 2 வேளையாக சமைச்சிட்ருக்க முடியாதுன்னு. அப்புறம் வந்ததுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதையும் சமைனார். ஐயோ நான் நிறைய சமைச்சிட்டேன், மீனையும் சமைச்சோம்னா காலையில் சமைச்சது வேஸ்ட்டாக போயிடும், அதனால் அதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சமைச்சிக்கலாம், இன்றைக்கி இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. நான் போன டைம் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பாருங்கள், அந்த மஞ்சக்கிளி மீன் மாதிரி ஒரு மீனை 1 கிலோவும் திருக்க மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வந்து போட்டாச்சு. எங்கள் வீட்டில் காய்கறிகள் வாங்கினோம்னா எல்லா காய்கறிகளையும் யூஸ் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு காய்கறி இருக்கும் சமைக்காமல். எல்லா காய்கறிகளும் முடிஞ்சால் தான் அதை எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி. நான் எப்போவுமே அப்படி தான், கல்யாணம் ஆனதுலேருந்தே அப்படி தான். அப்படி ஒரு காய்கறி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டு. அது என்னன்னே தெரியாது எனக்கு, சமைக்கிறதுக்கே அதை எடுக்கவே மாட்டேன் ஃப்ரிட்ஜிலேருந்து. அந்த காய்கறி வந்து கெட்டும் போகாது. பீட்ரூட் எத்தனை நாள் வேணாலும் இருக்கும். ஏன்னா அது ஒரு கிழங்கு வகை மாதிரி தானே. அந்த மேலே உள்ள அந்த முளைச்சிருக்கு பார்த்தீங்களா கீரை மாதிரி, அதை கட் பண்ணிட்டு வச்சோம்னா அது இருக்கும் 1 மாதம் 2 மாதம் வரைக்கும். நான் இதை வந்து அந்த மேலே உள்ளதை கட் பண்ணாமல் தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது வாங்கி ஒரு வாரம் ஆச்சு, அப்படியே இருந்துச்சு. எல்லா காய்கறிகளையும் யூஸ் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஃப்ரிட்ஜில் காய்கறி இருக்காப்பா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பீட்ரூட் தான் இருக்கும். அன்றைக்கி நான் எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கல, அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. இதை எத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க விடித்தா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 10 வருஷமாக அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னே தெரியாது, இந்த பீட்ரூட் வந்துட்டு சமைக்கவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரியே இருக்கும். ஏன்னா அது இனிக்கிறனாலயா என்னன்னு தெரில. ஆனால் என் பசங்களுக்கு நல்லா பிடிக்கும் பீட்ரூட்டு. ஏன்னா அது இனிக்கிறனால பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் பீட்ரூட்டில் நிறைய சத்து இருக்காம். கண்டிப்பாக அது ரெகுலராக வந்து சாப்பிட்லாமா, அது பொரியலாக பண்ணி சாப்பிடணும். இப்போ நான் ரீசெண்டாக வந்து அந்த ஏபிசி ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிட்ருக்கேன். நிறைய பேர் கமெண்டில் சொல்லுவீங்க, அக்கா அது ரெகுலராக குடிக்காதீங்க, கிட்னி ஸ்டோன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரெகுலராக குடிக்கிறதில்ல, ஒரு நாள் விட்டு அப்படி தான் குடிச்சிட்ருக்கேன். இப்போ தான் ஒரு 2-3 நாளாக தொடர்ந்து வந்து குடித்தேன். இப்போ கொஞ்சம் விட்டுட்டேன். ஒரு வாரம் கழித்து குடிக்கிறது, அதாவது 1 வீக் பிரேக் அந்த மாதிரி விட்டுட்டு குடிக்கலாம். ஏன் அந்த ஜூஸ் குடிக்கிறேன்னா நமக்கு நல்ல பிளட் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பீட்ரூட்டில் அவ்வளோ சத்து இருக்குது, நம்ம ஸ்கின் கலரையும் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதனாலே இப்போ வந்துட்டு அடிக்கடி வந்து சாப்பாடில் இதை சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சாப்பிடாட்டாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா உண்மையாகவே பீட்ரூட்டில் அவ்வளோ சத்து இருக்குது. ஆனால் இங்கே ப்ரூனையில் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ரொம்ப விலை அதிகம். ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா $5, நம்ம ஊர் காசுக்கு ஒரு 300 ரூபாய்க்கு மேலேயே வரும். ஆனால் நம்ம ஊரில் கொஞ்சம் ரேட்டு கம்மி தான், 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரியே வாங்கிடலாம்னு நினைக்கிறேன் ஒரு கிலோவே. ஸோ இங்கே கிடைக்கவும் கிடைக்காது. அந்த நம்ம ஹோல்சேல் மார்க்கெட் போவோம் பார்த்திங்களா, அந்த கடையில் தான் கிடைக்கும். மற்ற எந்த கடையிலையுமே நான் பார்த்ததில்ல. உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு கட் பண்ணி குக்கரில் போட்டுட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வச்சோம்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தாளிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பண்ணோன்னா அந்த உருளைக்கிழங்கு மசாலா நல்லாயிருக்கும். இந்த பூரிக்கெல்லாம் பண்ணுவாங்க பார்த்திங்களா, அந்த டைப்பு தான். பூரி சப்பாத்திக்கெல்லாம் பண்ணுவோம்ல. ஆனால் அதில் வந்து நம்ம கடலை மாவு கரைச்சி ஊற்றுவோம் கடைசியாக. இதில் வந்து கடலை மாவுலாம் கரைச்சி ஊற்ற தேவையில்லை. தாளிச்சிட்டு மசாலா மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனாலே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டுட்டு அடுப்பில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா புலாவ் பண்ண போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு தான் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தக்காளி வெங்காயம் அதெல்லாமே கட் பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைமாக ஆயிலே இல்லாமல் சிக்கன் பிரியாணி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன்ல, லாங் வீடியோலையும் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ்லையுமே போட்டிருந்தேன். 50% வந்துட்டு நல்ல கமெண்டு வந்துருந்துச்சு, 50% வந்து ரொம்ப பேடு கமெண்டு வந்துருந்துச்சு. அந்த வீடியோவில் அந்தளவுக்கு பேடாக என்னை திட்டுறதுக்கு என்ன இருக்குன்னே தெரியல. நம்ம ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாக பேசி வீடியோ போடுறோம், இப்போ சோஷியல் இஷ்யூ பற்றி நிறைய பேசி போடுறோம், அந்த மாதிரிலாம் பேசும்போது தான் நிறைய பேட் கமெண்ட் வந்திருக்கு. ஆனால் அந்த பிரியாணி வீடியோவில் ஏன் இந்த அளவுக்கு வன்மத்தை கக்குனாங்கன்னு எனக்கு தெரியல. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயுமே ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. நான் அதை வந்து ஹைட் பண்ணி விட்டுட்டேன். இப்போல்லாம் பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுனாலே அந்த ஒரு வார்த்தையை ஃபஸ்ட்டு ரீட் பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிடும், இவங்க நல்ல விதமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லை பேடாக கமெண்ட் பண்ணியிருக்காங்களான்னு. அதை ஃபுல்லாக கூட நான் ரீட் பண்ண மாட்டேன். ஏன்னா அதை ரீட் பண்ணால் நம்ம மண்டையில் ஓடிட்டே இருக்கும், அது எதுக்கு தேவையில்லாத வம்புன்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்துட்டு டக்குன்னு அதை டெலீட் பண்ணி விட்டுருது. நான் இன்ஸ்டாகிராமில் வந்து பேட் கமெண்ட்டு டெலீட் பண்ணேன். அப்படி ஒரு திட்டு, மூஞ்சியை பாரு, முகரையை பாரு, ஓவராக பண்ணாத, ஹெல்த்தியாக சாப்பிட்றேன்னு இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு. இதில் இந்த அளவுக்கு வன்மத்தை கக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரில. நான் நல்லதுக்கு தானே வந்து சொல்கிறேன். ஆயில் வந்து, அதாவது ஆயில் சேர்க்குறது தப்பு கிடையாது, ஆயில்லையுமே நல்ல நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த பிரியாணி வந்து நான் ஒரு டைம் ட்ரை பண்ணேன், ஆயில் சேர்க்காம பண்ணால் வருமா வராதான்னு. அதையே நான் ரெகுலராக வந்து சாப்பிட போகிறது கிடையாது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போன்னு அந்த ட்ரை பண்ணதில் நல்லா பெஸ்ட்டாக வந்துச்சு. அதனால தான் நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன்.
அதே மாதிரி நான் வீடியோ போட்டோன்னே நான் சொல்கிறத தான் எல்லோரும் ஃபாலோ பண்ணணும், யாருமே எண்ணெய் ஊற்றி சாப்பிடவே கூடாது, இப்படி தான் நீங்கள் செஞ்சு சாப்பிடணும்னு யாரையுமே நான் கட்டாயமும் படுத்தலை. அதுக்கே இப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருத்தவங்க மூஞ்சியை பாரு, முகரையை பாரு, உன் மூஞ்சிக்கு யூடியூப்லாம் தேவையா, உன் மூஞ்சிக்கு இன்ஸ்டாகிராம்லாம் தேவையா, உன் மூஞ்சி மாதிரி இருக்குது இந்த பிரியாணி, இதெல்லாம் என்ன பேச்சுனே தெரியல. ஒரு யூடியூப் சேனல் நடத்துறதுக்கு, ஒரு இன்ஸ்டாகிராம் சேனல் நடத்துறதுக்கு நமக்கு வந்து அதுக்குன்னு ஒரு மூஞ்சி இருக்கா? இல்லை அதாவது ஒரு சர்டிஃபைடான ஒரு மூஞ்சி ஒன்று தேவையா, வேணுமா எனக்கு? அப்படிலாம் எனக்கு சிரிப்பு தாங்க முடியல அந்த கமெண்ட் பார்க்கையில. அது என்ன உன் மூஞ்சி மாதிரி இருக்குது பிரியாணியா அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ மோசமாக இருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. அப்படி என்னடா நம்ம பெரிய தப்பாக ஒரு வீடியோ போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டாகிராமில் அந்த மாதிரி கமெண்ட் வந்தோன்னே ஒரு ஐடியிலேருந்தே நிறைய வந்துருந்துச்சு. இப்போ நான் டெலீட் பண்ணிட்டேன். நான் வந்து அதை ஹைட் பண்ணாமல் டெலீட் பண்ணிட்டேன். டைரெக்டாக அந்த டிஎம்க்கு வராங்க திரும்ப திட்டுறதுக்கு, எதுக்காக நான் போட்ட கமெண்ட்டை நீ டெலீட் பண்ண, நான் டிஎம்மில் வந்து திட்டுவேன்னு சொல்லிட்டு டிஎம்லேருந்து திட்டுறாங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன், ஏம்மா நீ இந்த அளவுக்கு வன்மத்தை கக்குற, நீ இந்த அளவுக்கு வன்மத்தை கக்குற அளவுக்கு நான் ஒன்றும் வீடியோ போடலையே, எண்ணெய் இல்லாமல் பிரியாணி செஞ்சு பாருங்கன்னு தான் வீடியோ போட்டிருந்தேன். பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆயில் வந்து அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டு, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் ஆயில் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. டாக்டர்ஸே கம்மியாக தான் எடுத்துக்கிற சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இதெல்லாமே யூஸ் ஆகுமே அப்படின்னு தான் வந்து நான் வந்து வீடியோ வந்து போட்டேன். இதனால வந்துட்டு எந்த ஒரு எனக்கு உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோனால நான் பெரிய அளவில் சம்பாதிக்க போகிறதும் கிடையாது. அப்பா இத்தனை நாள் போட்ட வீடியோக்கள்லையே எனக்கு அதிகமாக பேட் கமெண்ட்ஸ் வந்ததுன்னா அந்த பிரியாணி இதுதான். சில பேர் யூடியூப்லேயுமே வந்துட்டு டைரெக்டாக திட்டாமல் இன்டைரக்டாக சொல்லியிருந்தாங்க, பிரியாணியே எண்ணெய் நெய் இந்த மாதிரி ஊற்றி செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நீங்கள் என்னமோ புதுசாக இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட ஓகே, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஏதோ அவங்க மனசில் தோன்றதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் மூஞ்சியை பாரு, முகரை பாரு, இந்த மாதிரி பேடாக பேசும்போது நம்மளும் மனசு தானே, நமக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, யாருன்னே தெரியாது. நம்ம ஏதாச்சும் அவங்கள திட்டியிருந்தால் நம்மளை திட்டுறதுக்கு ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம். நம்ம வாட்டுக்கு ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு ஏதோ நமக்கு தெரிஞ்சதை வீடியோ போட்டுட்ருக்கோம், சம்மந்தமே இல்லாமல் வந்து இப்படி திட்டுறாங்களே அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஓகே, இது சோஷியல் மீடியான்னு வந்துட்டாலே நம்ம வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்க தான் வேணும், நல்லதே ஏற்றுக்கணும், கெட்டதே ஏற்றுக்கணும். ஸோ முன்னாடியெல்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஏன் இப்படி திட்டுறாங்க சம்மந்தமே இல்லாமல் அப்படி சொல்லிட்டு. இப்போல்லாம் எதை நினச்சும் ஃபீல் பண்ணுறதில்ல. ஃபீல் பண்ணுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது லைஃப்பில், இதுக்கெல்லாம் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம லைஃப்பில் அப்புறம் எதுக்கு தான் ஃபீல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கடந்து வந்து போயிடுறது. ஸோ இப்போ வாங்க புலாவ் பண்ணலாம். ஸோ எப்படி லாஸ்ட் டைம் வந்து ஆயிலே இல்லாமல் சிக்கன் பிரியாணி பண்ணமோ, இந்த டைமும் ஆயிலே இல்லாமல் புலாவ் தான் வந்து பண்ணியிருந்தோம். இப்போ இந்த சிக்கன் பிரியாணியில் வந்து ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க தயிர் சேர்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக தயிர் சேர்க்கலாம். அந்த டைமில் என்கிட்ட தயிர் இல்லாதனால நான் வந்து சேர்க்கலை. இந்த புலாவ் பண்ணும்போது தயிர் இருந்துச்சு, அதனால் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேம் வந்து சிக்கன் பிரியாணி நம்ம எப்படி பண்ணோம், கறியில் வந்து மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே போட்டு மேரினேட் பண்ணி தானே செஞ்சோம். அதே மாதிரி தான் இந்த புலாவ்லையும். அதே மாதிரி இன்னொரு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, அந்த பிரியாணியில் வந்து மசாலா போடுறோமே, எண்ணெயில் போட்டு வதக்காமல் இப்படி டைரெக்டாக நீங்கள் போட்டு பண்ணும்போது மசாலையோட பச்சை ஸ்மெல் அடிக்காதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உண்மையாகவே அடிக்காது. நாங்களாம் சாப்பிட்டோம்ல, அந்த மாதிரிலாம் வந்து அடிக்காது. நம்ம கொதிக்க வைக்கும் போதே அந்த மசாலையோட பச்சை ஸ்மெல் எல்லாமே வந்து போயிடும். ஸோ நான் இப்போ புலாவ் பண்ணுறதுக்கு காய்கறியில் எல்லாமே தேவையான பொருட்கள்லாம் போட்டு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சுட்டேன். விசில் போடலை, கொதிக்கிறதுக்காக வச்சுட்டேன், அரிசி போடுறதுக்காக. அந்த சைடு வந்து உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு பேனை வந்து அடுப்பில் வந்து வச்சாச்சு. நான் லாஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருந்தேன்ல, நம்ம பிரியாணி வந்து ஒரு டைம் நமக்கு பர்ஃபெக்டாக வந்துச்சுன்னா அடுத்த டைம் அதே மாதிரி எனக்கு வருமானு தெரியாது. சில டைம்ஸ் வந்து லைட்டாக சொதப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இந்த புலாவ் பண்ணும்போது லைட்டாக கொஞ்சம் சொதப்புன மாதிரி இருந்துச்சு. என்னென்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டேன் அளவு தெரியாமல், அதனால் கொஞ்சம் லைட்டாக குழஞ்ச மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஓகே தான், டேஸ்ட் பரவாயில்லாமல் இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி அளவுக்கு இந்த புலாவ் வந்து டேஸ்ட் வந்து கொடுக்கல. ஏன்னா சிக்கன்னாலே அந்த சிக்கன் அந்த ஃப்ளேவர் இருக்கும். அந்த ரைஸ் எல்லாம் வெந்து வரும்போது அந்த சிக்கன்லேயே ஆயில் இருக்கும். அதே மாதிரி அந்த சிக்கன்லேயே அந்த பிரியாணிக்கு ஏற்ற ஃப்ளேவர் கொடுக்குறது இருக்கும். பட் காய்கறியில் அந்த அளவுக்கு ஃப்ளேவர் இருக்காது. அதனால் சிக்கன் பிரியாணி அளவுக்கு டேஸ்ட்டு வரல. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த சைடு நான் இது பொட்டேட்டோ மசாலாவுக்கு வந்து வெங்காயம் வதக்கிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் இந்த சைடு வந்து அரிசி வந்து நல்லா கொதிச்சு வெளியில் தள்ளிருச்சு தண்ணி. அப்புறம் இந்த கொதியிலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா அரிசியை வந்து போட்டுற வேண்டியதான். இந்த ரம்ப இலையை கட் பண்ணி போட்டுற வேண்டியதான். ஏன்னா பிரியாணி ஸ்மெல்லை நல்லா தூக்கி கொடுக்குறதே இந்த ரம்ப இலை தான். ஏன்னா பேசிக்காகவே அந்த ரம்ப இலையில் அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் எல்லா பிரியாணி சிக்கன் ரெசிபீஸ்லலாம் ரம்ப இலையை கட் பண்ணி போட்டுருவேன். அப்புறமா வந்து அரிசியை போட்டுற வேண்டியதான். நான் காலையில் மதியம் எல்லாத்துக்கும் சேர்த்து சமைச்சனால நிறைய அரிசி போட்டுட்டேங்க. இந்த அரிசி நைட்டு வரைக்கும் வந்துருச்சு. ரொம்ப அதிகமாக ஆக்கிட்டோமோ அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. அப்புறம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா. ஏன்னா அதிகமாக நாங்கள் நைட்டு சாப்பிடையில சோறே சாப்பிட மாட்டோம். மதியம் ஒரு வேளை தான் சோறே சாப்பிட்றது. காலையில் ஏதாவது மாவு அரைச்சி வச்சுருந்தேன்னா அதை டிஃபன் மாதிரி பண்ணி முடிச்சிடுறது. மதியம் மட்டும்தான் சோறு சாப்பிட்றது. நைட்டுக்கு அதிகமாக சப்பாத்தி, கோதுமை தோசை இந்த மாதிரி தான் வந்து எடுத்துக்குவோம். சோறை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்ட்டு தான். ஏன்னா நான் ஒரு குட்டியோண்டு டம்ளரில் 2 டம்ளர் தான் அரிசி போடுவேன். அதுவே எங்களுக்கு வந்து நைட்டு சில நேரம் வரும். இந்த டைம் காலையிலேக்கும் மதியத்துக்கும் சேர்த்து பண்ணனால ஒரு ஆர்வ கோளாறுல 3.5 டம்ளர் கிட்ட போட்டுட்டேன். அது பார்த்தா புலாவ் நிறைய வந்துருச்சு. நம்ம சாப்பிட்டுட்டு என்னைக்காவது சாப்பாடு மிச்சம் இருக்கும் குக்கரில், அது கீழே போடும்போது எனக்கு மனசு ரொம்ப வலிக்கும். ஏன்னா சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஏன்னா எத்தனை பேர் நல்ல சாப்பாடு இல்லாமல் இந்த நேரத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முக்கியமாக சொல்லணுன்னா இந்த காசா மக்கள்லாம் பாருங்கள், இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் ஒரு சில ரீல்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ மனசு வலிக்குது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பாடுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. இவ்வளோ மக்கள் கஷ்டப்படையில் நமக்கு ஒரு இடத்துல இருந்து நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதுன்னா அது வந்து நமக்கு கடவுள் கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம் தான். அதை விட்டுட்டு நம்ம இருக்கும்போது எல்லா சாப்பாடையும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. என் பிள்ளைங்கள்ட்டயே அதே இப்பயே நான் சொல்லுவேன், சாப்பாடை மட்டும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டு அந்த வீடியோவெல்லாம் போட்டு காமிப்பேன். ஆதம் முயலுக்கு இங்கே பாருங்கள், ஒவ்வொரு குழந்தைங்களும் சாப்பாடுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு. அதனால் சாப்பாடை முடிஞ்ச அளவுக்கு வேஸ்ட் பண்ண மாட்டேன். அப்படியும் எக்ஸ்ட்ரா வந்துருச்சுன்னு வைங்களேன், எங்கள் வீட்டை சுற்றி நிறைய பறவைகள் வரும். ஏன்னா நான் டெய்லி சாப்பாடு கொடுத்து பழகிட்டேன். சுட்டி குருவி வரும், புறா வரும், அப்புறம் கருப்பு குருவி, இந்த மாதிரிலாம் நிறைய குருவி வரும். எப்படா நான் சாப்பாடு கொடுப்பேன்னு காத்துட்ருப்பாங்க. அதனால வந்துட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். ஸோ அவங்களும் ஒரு உயிர் தானே. ஸோ சாப்பாடு மிச்சமானால் இப்போ கவலைப்படுறதில்ல, அவங்க சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பறவைகள் குருவியெல்லாம் சும்மா காடுகளில் கிடைக்கிற பழங்கள் அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்பாங்க. நான் சாப்பாடு போட்டேன்னா எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வருவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றது. ஊராக இருந்தால் நம்ம வந்து வீட்டில் கோழி வளர்ப்போம், அதுக்கு வந்து சாப்பாடு வச்சிடலாம். பட் இங்கேன்ற போது அந்த மாதிரிலாம் நம்ம கோழியெல்லாம் வளர்க்க முடியாது. இங்கே வந்து வளர்க்குறாங்க ஒரு சில பேர், ரூரலில் இருக்கிறவங்கெல்லாம். அது ப்ராப்பராக வந்து நெட்டெல்லாம் அடித்து கோழி கூடெல்லாம் அடித்து வளர்க்குறாங்க. இங்கே எங்கள் வீட்லேயுமே நல்லா இடங்கள் கிடக்கு, வளர்க்கலாம். ஆனால் வீட்டை சுற்றி நிறையா அந்த ட்ராகன் இருக்கும், கொமோடா ட்ராகன்னு சொல்லுவாங்க. உடும்பு மாதிரியே பெருசாக வரும்ல, அது வந்து பிடிச்சிட்டு போயிடும். ஸோ அதனால் கோழியெல்லாம் வளர்க்க முடியாது. ஆனால் எங்கள் ஏரியாலேயே ஒரு வீட்டில் வந்து கோழி வந்து வளர்க்குறாங்க, சும்மா அடைச்சி போட்டு. காலையிலலாம் கொக்கரக்கோன்னு கத்தும் சேவல் சவுண்டு கேட்டிருக்கோம். ஆனால் வெளியிலலாம் திறந்து விட மாட்டாங்க. வெளியிலலாம் திறந்து விட்டா அவ்வளோதான், இந்த ட்ராகன் வந்து பிடிச்சிரும். ஸோ இப்போ பிரியாணிக்கு வந்து அரிசி போட்டு உப்பு போட்டு குக்கரில் மூடி போட்டுட்டு வச்சுருக்கேன். ஒரு 3 விசில் வந்தோடனே இறக்கிடலாம்னு சொல்லிட்டு. இந்த சைடு வந்துட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுக்கு பீட்ரூட் வந்து துருவிட்டுருக்கேன். நறுக்கி வச்சு பொரியல் பண்ணோம், நறுக்குவோம்ல உருளைக்கிழங்கு மாதிரி நறுக்கி பொரியல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணால் என் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதை மென்று சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை துருவி பண்ணால் தான் அப்படியே நல்லா வந்து அவங்களுக்கு பிடிக்கும். அதுவும் நல்லா இனிப்பாகவும் இருக்கும் இந்த துருவி பண்ணையில். இந்த பீட்ரூட்டை துருவி எடுக்கிறதுக்குள்ளேயே அந்த இடம் பாருங்கள் எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பீட்ரூட்டை வந்து துருவி வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த பீட்ரூட் பொரியல் எப்படி பண்ணுவோன்னா, சும்மா கடுகு, வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே கொட்டிட வேண்டியதான். இப்போ அந்த காஞ்ச மிளகா காரத்துக்காக லைட்டாக வந்து போடலாம். நான் வந்து காஞ்ச மிளகா போடலை. அந்த காஞ்ச மிளகா போட்டால் என் பசங்க சாப்பிடாது, சும்மா இனிப்பாக இருந்தால் தான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு சும்மாவே வந்து போட்டுட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அப்புறம் இறக்கையில் தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் போடலைனாலும் வேணாம். இந்த கேரளா சைடெல்லாம் முட்டையும் போடுவாங்க. 2 முட்டை உடச்சி ஊற்றி போட்டு அதுலேயே அப்புறம் தேங்காய் துருவி போடுவாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் தேங்காய், சீரகம், சோம்பு, பச்சை மிளகா, மஞ்சள் பொடி இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அப்படியும் போடுவாங்க, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போடலாம் வேண்டாங்க, ரொம்ப நேரம் அதே மாதிரி தண்ணியும் ஊற்ற வேணாம். அந்த துருவி எடுக்கும் போதே அந்த பீட்ரூட்லேயே தண்ணி இருக்கும். மூடி போடாமல் ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே ஓப்பன்லேயே வச்சு கிளறினாலே போதும். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், பீட்ரூட் பொரியல் ரெடி. இந்த சைடு புலாவ் பாருங்களேன், மேலே வந்து கொஞ்சம் குழஞ்சி போகாமல் நல்லா பொழு பொழுன்னு இருந்துச்சு. அடியில் மட்டும்தான் லைட்டாக குழஞ்ச மாதிரி போயிடுச்சு. பட் ஓகே தான், ஆயில் இல்லாமல் இந்த அளவுக்கு <laughs> சாப்பாடு பண்ணது பெரிய விஷயந்தான். என் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு இந்த டைமும் சொன்னேன் என் வீட்டுக்கார்ட்ட, இந்த டைமும் நான் ஆயில் சேர்க்கலன்னு. என்ன ஒரே ஆயில் சேர்க்காம ரொம்ப மாறிட்ட போல் அப்படின்னு சொன்னார். ஏன்னா என் வீட்டுக்காரர் தான் கம்ப்ளீட்டாக ஆயில் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அவரை சமைச்சாருன்னு வைங்களேன், இப்போ சாம்பாரோ மீன் குழம்போ வச்சாருன்னா கரெக்டாக அளந்து ஊற்றுவார். ஒரு ஸ்பூன் தான் வந்து ஆயிலே வந்து ஊற்றுவார். எவ்வளோ கம்மியாக சேர்க்கணுமோ அவ்வளோ கம்மியாக சேர்ப்பார். ஏன்னா அந்த ஆயில் விஷயத்தில் ரொம்ப கான்சியஸாக இருப்பார். நான் வந்து அப்படி கிடையாது. மீன் குழம்புலலாம் எனக்கு மேலாப்பில் வந்து ஆயில் வந்து மிதக்கணும், அப்போ தான் வந்து மீன் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி தான் நான் முன்னாடி எல்லாம் சமைப்பேன். இப்போ தான் நானே வந்து இந்த ஆயில் வந்து ரொம்ப இது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு நான் குறைச்சது. ஸோ அதனால் அவருக்கே ரொம்ப ஆச்சரியம். பொரிச்ச மீனெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பொரிச்சு சாப்பிடுவேன். அவருக்கு பிடிக்காது. நான் பொரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்லுவார், நீ வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும்னு சொல்லுவேன், ஆனால் நல்லா இந்த ஆயில் ஃபுட்டெல்லாம் நல்லா சாப்பிடுவேன், அப்புறம் எப்படி உனக்கு வெயிட்டு குறையும், என்னத்தையோ பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு பதிலாக அவனில் வச்சு கிரில் பண்ணி சாப்பிடு, ஆயில் போடாமல் சாப்பிடுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் அவரை விட அட்வான்ஸ்டாக போய் ஆயிலே சேர்க்காம பிரியாணி பண்ணவும் அவருக்கே ரொம்ப ஆச்சரியம். அப்புறம் சொன்னார், ஏதோ ஹெல்த்தியாக சமைச்சு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன், நல்லா நான் மிக்ஸ் பண்ணோன்னா லைட்டாக குழஞ்ச மாதிரி இருந்தது. பட் டேஸ்ட்டு ஓகே தான், நல்லா இருந்துச்சு. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டேன், அளவு தெரியாமல். ஏன்னா நிறைய அரிசி போட்டேன்னா அதனால் எனக்கு அளவு வந்து தெரியலை. சரி, உப்பு வந்து கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கூடிடக்கூடாது. ஸோ அப்புறமா சுட சுட சாப்பாடு போட்டு பீட்ரூட் பொரியல் போட்டு, என் பையன் ரொம்ப பசியாக இருந்தான். காலையில் ஒரு கிளாஸில் பால் மட்டும்தான் காய்ச்சி கொடுத்துருந்தேன். சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். இதை சமைச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆதவுக்கு தான் போட்டு கொடுத்தேன். அப்புறம் அவங்க அப்பாவும் முகிலும் வந்துட்டாங்க. சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்களாம். எங்களை மட்டும் விட்டுட்டு போயிட்டு நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துட்டீங்க. அவங்க அப்பா சொல்லலை, வந்து சொன்னோம்னா ஆதவ் வந்து சண்டை போடுவான், எங்களையே விட்டுட்டு போனீங்கன்னு சொல்லி. முகில் வந்து சொல்லிட்டாப்புல, முகில் சாப்பிட்றா அப்படின்னு சொல்கிறேன். நானும் அப்பாவும் ஹோட்டலில் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிச்சு முகில். என்னடா சாப்பிட்ட அப்படின்னு கேட்டேன்னா முகில் சொல்லுது, நான் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன், அப்பா வந்து இது தோசை இட்லிலாம் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கல்ல அப்படின்னு சொன்னேன்னா முகில் கூட சொல்லுது, நாங்கள் போகையில் நீங்கள் தான் தூங்கி கிடந்தீங்களே, ஸ்லீப்பிங்கில் இருந்தீங்களா, அப்புறம் எப்படி நீங்கள் எப்படி ஹோட்டலில் வந்து சாப்பிடுவீங்கன்னா அவங்க கூட சொல்கிறான். சரி ஓகே, நம்மளுக்கு கிடச்சது நம்ம வீட்டு சாப்பாடு தான், ஹோட்டல் சாப்பாடை விட வீட்டு சாப்பாடு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஆதவும் தான் உட்காந்து சாப்பிட்டோம். உங்கள் அப்பா ஹோட்டலில் சாப்பிட்டனால நான் மதியம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ காலையில் யாரும் சாப்பிடல, சாப்பாடு வேறு நான் நிறைய சமைச்சு வச்சுட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தாரு குக்கரில், இவ்வளோ சமைச்சு வச்சுருக்க, நாங்கள் ஹோட்டல்லே சாப்பிட்டோமே, எப்படி இதை காலி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த காய்கறிகள் எல்லாம் தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முருங்கைக்கீரை, சுண்டக்காய், வாழைப்பூ, தக்காளி, சோளம், அப்புறம் இது வந்து சிறகு அவரைன்னு சொல்லுவாங்க.
ஸோ இது வந்து புரூனையில் உள்ள மக்கள் வந்து சேலடில் போட்டு பச்சையாகவே சாப்பிடுவாங்களாம். இது வந்து டேஸ்ட் வந்து அவரைக்காய் மாதிரி தான் இருக்கும். அவரைக்காய் வெரைட்டி தான் இது, ஒரு நாட்டு வெரைட்டி. சாம்பாரில் போட்டு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். நான் வந்து பொரியல் பண்ணி தான் சாப்பிட்டோம். நார்மலாக தாளிச்சிட்டு இறக்கையில் தேங்காய் பூ போட்டு இறக்க வேண்டியதுதான். அப்புறமா முருங்கைக்கீரை பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அந்த முருங்கைக்கீரை உருவ ஆரம்பிச்சிட்டேன். நான் சொல்லியிருந்தேன்ல, எனக்கு உடம்பே ரொம்ப டயர்டாக இருக்குது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது, இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதெல்லாம் என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்குமோ அதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. அந்த டைமில் எனக்கு உண்மையாகவே ஒரு உடம்பு ரொம்ப வீக்காக இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க தைராய்டாக இருக்கும், இல்லைனா ப்ளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன். டெஸ்ட் எல்லாம் வாங்க போகிறேன்னு தான் சொல்லியிருந்தேன்ல. இப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ப்ளட் டெஸ்ட் பார்த்துட்டு ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. டேப்லெட்ஸ் கேட்டிருந்தேன், டேப்லெட் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் டேப்லெட் எடுக்க வேணாம், சாப்பாடுலேயே சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நல்லா கீரை வகைகள், அப்புறம் பீட்ரூட் தான் அதிகமாக சாப்பிட சொல்லியிருந்தாங்க. மாதுளம்பழம் அதெல்லாமே சாப்பிட சொல்லியிருந்தாங்க. வாட்டர் மெலன், இந்த மாதிரி ரெட் ஃப்ரூட் எல்லாமே சாப்பிடுங்க, அது வந்து பிளட் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணுன்னு. ஹீமோக்ளோபின் அதிகரித்து கொடுக்கணுன்னா முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தான். அதனால தான் இப்போ என் வீட்டுக்காரர் வார வாரம் மார்க்கெட் போய் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ அதிகமாக நான் இப்போ முருங்கைக்கீரை எடுத்துக்கிறேன். இப்போ பரவாயில்ல, அந்த சிம்டம்ஸ் எல்லாம் சுத்தமாகவே இல்லை. இந்த முருங்கைக்கீரை நல்லா சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்தே எனக்கு ப்ளட் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா தூங்க சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஒரு 8 மணி நேரம் தூங்குங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை மணிக்கு தூங்குவீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எப்படியும் தூங்குறதுக்கு 10:30 11 மணி ஆயிரும். காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து 4:30 5க்கெலாம் எந்திரிச்சிருவேன் பசங்களை கூப்பிட்றதுக்குன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு தூக்கமே இல்லை, நீங்கள் 11 மணிக்கு போய் தூங்கிட்டு, நீங்கள் 11 மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா நல்லா உங்களுக்கு டீப் ஸ்லீப் வரவே 12 மணி ஆயிரும். இப்போ 12 மணிக்கு தூங்கிட்டு நீங்கள் 4 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா அப்புறம் எப்படி உங்கள் உடம்பு நல்லாயிருக்கும்? ஒரு 9, 9:30க்கெலாம் போய் தூங்கிடுங்க. தூங்கிட்டு காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு அப்புறமா வந்துட்டு பசங்களை ஸ்கூல் அனுப்புறது, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா தூங்கணும், இல்லைனா பகலில் தூங்குங்க. நாங்கள் பகல்லலாம் தூங்க முடியாது டாக்டர், பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொன்னேன். நீங்கள் தூங்கிட்டு இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து ப்ளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், எல்லாமே சேஞ்ச் ஆகிடுக்கும், ஹீமோக்ளோபின்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே இப்போ வந்து லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிடுறேன். இப்போல்லாம் 8:30 9 மணி ஆனாலே என்ன வேலை இருந்தாலும் போட்டு தூங்கிடுறதுங்க. ஸோ அவ்வளோதாங்க, வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.